Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. 28 நன்றியறிதல். 29 செயலுக்குள்ள அர்த்தபூர்வமான தொடர்பு. 30 சிந்தனைக்குரிய ஆராய்ச்சி அல்லது ஆராய்ச்சிக்குரிய சிந்தனை. 31 தீராத பிரச்சனை. சில முறைகளை குறிப்பிட்டுள்ளேன். இன்னும் பல சேர்க்கலாம். ஒருவர் ஒரு முறையை முழுவதுமாக பூரணமாக கடைபிடிப்பது சிரமம். ஒன்றுக்கு மேற்பட்ட முறைகளை எல்லோராலும் பூரணமாக கடைபிடிக்க இயலாது. முயற்சி தீவிரம் உள்ளவர்களால் மட்டுமே முடியும். எனவே ஒவ்வொரு முறையாக எடுத்துக்கொண்டு அம்முறை பூரண பலனை கொடுக்க என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வருகிறேன். மீண்டும் ஒரு கருத்தை வலியுறுத்த நினைக்கிறேன். நாம் பெறும் பலன் நம் முயற்சியை பொறுத்தது. இந்த முறை உதாரணமாக சமர்ப்பணம் எந்த அளவு பலன் கொடுக்கும் என்பதை இங்கு முக்கியமாக கருதாது, இம்முறை எனக்கு நான் இருக்கும் சந்தர்ப்பத்தில் அதிகபட்சம் எவ்வளவு பலன் கொடுக்கும் என்பதே நமக்கு முக்கியம். முறைக்குரிய அதிகபட்ச திறன் வேறு, நமக்கு அதே முறை கொடுக்கக்கூடிய அதிகபட்ச பலன் வேறு. நமக்குரிய அதிகபட்ச பலன் கிடைக்க நாம் நம் முழு சக்தியையும் எனர்ஜி நமக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். சிதறவிடக்கூடாது. சக்தியின் எனர்ஜி அளவு பலனின் அளவை நிர்ணயம் செய்யும். நம் பங்குக்கு சக்தியை முழுமையாக கொடுத்த பின் அந்த அளவு சக்தியால் நாம் எடுத்துக்கொண்ட முறை அதிகபட்ச பலனை கொடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பதே கீழே காணும் முக்கிய கருத்தாகும். 1. காலை மாலை தியானம். தியானம் உயர்ந்தது. பெரும்பாலாருக்கு அது பலிப்பதில்லை. தியானத்தை தேர்ந்தெடுப்பவர்கள் தங்களுக்கு ஓரளவு தியானம் பிடிபட்டால்தான் அதை தெரிந்தெடுத்து கொள்ள வேண்டும். தியானத்திற்குரிய சிறப்பான நேரம் காலை 6 மணி முன் உள்ள நேரம். 6 மணிக்கு முன், அதாவது 5 அல்லது 5:30 மணிக்குள் குளித்துவிட்டு தியான அறையை சுத்தம் செய்துவிட்டு தியானத்திற்குரிய மன சூழ்நிலையுடன் தயாராக முடிவு என்பவர்களுக்கு இது உகந்தது. மனச்சூழலைப் போல் புறச்சூழலும் ஹவுஸ் சர்க்கம்ஸ்டன்சஸ் பெரிய அளவுக்கு அமைதியாக இருத்தல் நலம். நேரமும் மனமும் சூழ்நிலையும் எழுந்திருக்கும் பழக்கமும் ஒத்து வந்த பின் தியானத்தில் அடுத்த அம்சங்களை பார்ப்போம். எல்லா முறைகளுக்கும் பெரும்பாலும் பொதுவான ஒரு நிலை உண்டு. அதாவது முறைகளுக்கு ஜீவன் உண்டு. முறை என்பதை நாம் ஏற்படுத்தியதுதான் என்றாலும் அவற்றிற்கும் ஜீவன் உண்டு. தியானம் என்பதற்கு ஜீவன் பூரணமாக உண்டு. நாம் தியானத்தை மேற்கொண்டு முழு பலன் அடைய வேண்டுமானால் தியானம் ஜீவனுள்ளதாக இருக்க வேண்டும். தியானத்தின் ஜீவனும் நாமும் உயிருள்ள உணர்வுள்ள தொடர்பு கொள்ள வேண்டும். அதுபோன்ற தொடர்பு ஏற்பட வேண்டியவற்றை நாம் மேற்கொள்ள வேண்டும். மேஜைக்கும் நாய்க்குட்டிக்கும் உயிரை பொறுத்தவரை ஒரு வித்தியாசம் இருந்தால் குட்டியை நாம் உயிருள்ள ஜீவனாக நடத்துகிறோம். அதேபோல் தியானத்தை உயிர் உள்ளதாக அறிந்து அறிவிலும் உணர்விலும் அத்துடன் ஒரு ஜீவனுள்ள தொடர்பை உள்ளுற ஏற்படுத்தி அதை நாளாவட்டத்தில் வளர்த்து வர வேண்டும். இதற்கு சில உபாயங்கள் உதவும்.